வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உலகத்துல ரெண்டு மிக முக்கிய விஷயம் நடந்திருக்கு. அதுல ஒன்று நல்ல விஷயம், இன்னொன்று மிக பயங்கரமான விஷயம். இதுல முதல் விஷயமா நாம ஒரு நல்ல விஷயத்த முதல்ல பார்க்கலாம். அது என்னன்னா, இஸ்ரேல் Hezbollah போர் முடிவுக்கு வந்துள்ளது. அதுவும் உடனடியாக அமுலுக்கு வந்திருக்கு. அதனால மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கும் பதற்றம் கொஞ்சம் கொஞ்சம் தணிந்திருக்கு. இரண்டாவது உங்களுக்கே தெரியும், அதாங்க Russia ukraine war. இப்ப என்னப்பா அதுல புது விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுதாங்க அணு ஆயுதம் பயன்படுத்துதல். அணு ஆயுதத்தை Russia பயன்படுத்த போறாங்க, ஏற்கனவே தெரியும். ஆனா இப்ப ukraine அணு ஆயுதத்தை கொடுக்கலாமா என்ற யோசனையில அமெரிக்காவும் மேற்கு உலக நாடுகளும் ஈடுபட்டிருக்காங்க. இதை பற்றி நாம இந்த வீடியோவில் முழு விவரத்தையும் பார்க்கலாம். Hamas இஸ்ரேலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி அன்னைக்கு சுமார் ஐயாயிரம் ராக்கெட் மூலம் தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கு பதிலடியாக இஸ்ரேல் Hamas இன் மீது தாக்குதலை ஆரம்பிச்சாங்க. அது படிப்படியாக அதிகரித்து மத்திய கிழக்கு முழுவதும் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது. இஸ்ரேலை சுற்றி பல இயக்கங்கள் Hamas உக்கு துணையாக போரிட்டாங்க. அதுல Lebanon இல் இயங்கிய Hesabullah அமைப்பை இஸ்ரேல் தீவிரமாக தாக்குதல் நடத்தி முக்கிய தலைவரான நெஸ்ரல்லாவை கொன்றார்கள். Hamas இன் முதன்மை தலைவரான இஸ்மாயில் ஹனியாவை ஈரானில் வைத்து கொல்லப்பட்டார். அதன் பிறகு வந்த Hamas தலைவர் யாகவா சின்வாரையும் இஸ்ரேல் இராணுவம் கொன்றார்கள். இப்படி ஒருவரை ஒருவர் தாக்குதல் நடத்திக்கிட்டாங்க. இதனால பாலஸ்தீனத்தில் மட்டும் சுமார் நாற்பத்தஞ்சாயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என செய்திகள் வந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் தான் இந்த போர் முடிவுக்கு வருவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்குங்க. இந்த போர் முடிவுக்கு வருவது ஒரு மிக நல்ல விஷயம்தானே. இந்த போர் முடிவுக்கு வருவதற்கு அமெரிக்கா இரு தரப்பிற்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி சில கண்டிஷன் மூலமாக இஸ்ரேலையும் Hesabullah அமைப்பையும் சமாதானப்படுத்தியிருக்காங்க. இந்த போர் நிறுத்தத்திற்கு பிறகு இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் பாதுகாப்பு என்பது காகிதத்தில் மட்டுமல்ல, அது கடுமையான இராணுவ நடவடிக்கைகளும் உறுதி செய்யப்படும் என்றும், Hesabullah மற்றும் Hamas மீண்டும் தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் எப்பொழுதும் தயாராக இருக்கும் என்று சொல்லியிருக்காங்க. இதில் சில முக்கியமான விஷயமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெஸ்புல்லாவிற்கு ஆயுதங்கள் Syria வழியாக அனுப்புவதை தடுக்க புதிய பாதுகாப்பு ஒழுங்கு அமுல்படுத்துவது என்றும் சொல்லியிருக்காங்க. இப்ப இரண்டாவது விஷயமா Russia ukraine போரை பற்றி பார்க்கலாம். அமெரிக்கா ஒரு புறம் இஸ்ரேல் Hesabullah போரை முடிவுக்கு கொண்டு வந்து எல்லோரையும் மகிழ்ச்சி அடைய செய்திருக்கும் போது Russia வை வேண்டுமென்றே வம்புக்கு இழுக்கிறாங்க இந்த அமெரிக்கா. Russia ஏற்கனவே அமெரிக்காவை redline கிராஸ் பண்ணாதீங்க என்று எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. அதையெல்லாம் அமெரிக்கா காதில் வாங்காம தனது ஏடிஏசிஎம்எஸ் மிசைல் மூலம் Russia வின் உட்பகுதிகளை தாக்குதல் நடத்திக்கிங்கன்னு ukraine உக்கு ஜோ பைடன் அனுமதி கொடுத்தாங்க.
அதற்கு ukraine உம் Russia வின் உட்பகுதிகளை சுமார் ஆறு ஏடிஏசிஎம்எஸ் மிசைல் மூலம் தாக்குதல் நடத்தினாங்க. அதற்கு பதிலடியாக Russia வின் அதிபர் புதின் தனது அணு ஆயுத கோட்பாட்டை மாற்றி தனது நாட்டின் புதிய கண்டுபிடிப்பான Oreshinkmissile மூலம், அதாவது ஒளியை விட பத்து மடங்கு வேகத்தில் செல்லக்கூடிய இந்த Oreshinkmissile மூலம் ukraine ஐ தாக்கினார். இது மாதிரி ஆயுதம் Russia கிட்ட நிறைய வைத்திருப்பதாகவும், இதன் பிறகு ukraine உக்கு நீண்ட தூரம் செல்லக்கூடிய மிசைலை கொடுத்து தாக்கினால் Russia சும்மா இருக்காது. எந்த நாட்டின் ஆயுதம் Russia மண்ணில் விழுதோ அந்த நாட்டின் மீது அணு ஆயுதம் கொண்டு தாக்குதல் நடத்துவோம் என்று ரஷ்ய அதிபர் புதின் நேரடியாக வீடியோவில் தோன்றி சொல்லி இருக்கிறார். இப்படி Russia வின் வார்னிங்கை பொருட்படுத்தாமல் அமெரிக்காவும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் சேர்ந்து ukraine உக்கு அணு ஆயுதம் கொடுக்க ஆலோசித்து வருவதாக செய்திகள் வெளிவந்திருக்குங்க. இதனால மூன்றாம் உலகப்போர் மூலம் அபாயத்தில் உலகம் உள்ளது. அப்படி மூண்டால் அது அணு ஆயுதம் போராக இருக்கும். நண்பர்களே, மூன்றாம் உலகப்போர் வருவதோ வரலையோ தெரியாது. ஆனால் நான்காவது உலகப்போர் ஏற்படும் போது எல்லா நாடுகளிடம் பழைய காலத்தில் போல கத்தியாலும் ஈட்டியாலும் தான் சண்டை போடுவார்கள். புரிந்தவர்கள் என்னவென்று கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.